கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு பொண்ணாக வரும் வளையல், பொட்டோட வருமே பூவோட வருமே பூவான வளையல், தங்க வளையல் வங்கி வளையல் முத்து முத்தான வளையலுங்க, தங்க வளையல் முத்து வளையல் பொண்ணு பொண்ணான வளையலுங்க.
என்ன
வளையல் வளையல் அத்தானை மனது முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல்.
வளையலா? வளையல் வளையலா?
அத்தானை மனது முத்தாமல் இருந்தால் பித்தாக செய்யும் வளையல். தானை உடம்பு முத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல். அண்ணன் நடை பின்னி வர மின்னலிடை முந்தி வர முன்னாடி வரும் வளையல். ரத்தனமும் ரத்தினத்தை முத்தி வர கிட்டி வர கொத்தாக வரும் வளையல். தங்க வளையல் முத்து வளையல் பொண்ணு பொண்ணான வளையலுங்க. வளையல் வளையல் வளையலோ
வளைய யாருன்னு?
என்ன செட்டியாரே, செட்டியாரே, என்ன
வளையல் வளையல் வாங்கலையோ அம்மா வளையல் வாங்கலையோ
வளையல் வாங்கலையோ அம்மா மர வளையல் வாங்கலையோ.
அம்மா வளையல். பொண்ணுகளா வளையல் போடலையா?
என்ன செட்டியார்?
செட்டியார் முறுக்கா கை முறுக்கான்னா நான் போடாத ஆள் இல்லை, நான் பார்க்காத ஆள் இல்லை, போடாத ஆள் இல்லை.
ஆமா, என்ன இப்படி சொல்றீங்க?
ஹலோ செட்டியார மண்டே பொழந்து விடு. போடாத ஆள் என்ன போடாத ஏங்க அதை ஏத்துக்கிற இந்தாங்க.
மதுரையிலே மதுரையிலே கப்பே சொக்கநாத செட்டியார்னு ஒருத்தர் இருக்கான்.
ஆமா.
ஆமா
பிள்ளையார் வட்டியில எங்க அண்ணன் கணேச செட்டியார்னு ஒருத்தர் இருக்கான். அவன் தம்பினா.
ஓஹோ, யாரு கணேசன் செட்டியார் தம்பியா நீங்க?
செட்டியாரே,
நான் போடாத ஆள் இல்லை.
என்னப்பா
அண்ணே வளையல் போடலாமா?
என் கைப்பட்டு வளையல் போட்டுட்டா
போடுமா போடுமா.
ஏங்க மணிகண்ட அண்ணனா நீங்க?
இப்ப உங்க எல்லாருக்கும் வளைய போ.
இங்க இரு அண்ணே,
ஏமா உங்களுக்கா வளைய போடணுமா?
அண்ணே இங்க வர,
செட்டியாரே,
போடத்தானே வந்திருக்கேன்.
இங்க பாரு அண்ணே.
செட்டியாரே, என்னம்மா
அண்ணே, இந்த உலகத்திலேயே வளையல் போடுற உரிமை வந்து யாருக்கு இருக்கு தெரியுமா?
உங்க எல்லாருக்கும் போடணும்.
கட்டுன புருஷனுக்கா
கட்டுன புருஷனுக்கு வளையல் செட்டிக்கு.
வளையல்காரன் கைய பிடிக்கிற உரிமை யார்
தப்பு.
அதுதான் தப்பு.
இருக்குன்னா செட்டியாருக்கு மட்டும்தான் இருக்கு, புருஷனுக்கு இருக்கு.
கையை பிடிக்கிற உரிமை செட்டியாருக்கு மட்டும்தான் இருக்கு. அடுத்து புருஷனுக்கு இருக்கு. புருஷனுக்கு முன்னாடி தர்றவன் செட்டியார் தான்.
செட்டியார் இருங்க,
ஏ செட்டியாரே, அதுக்கு
செட்டியாரே பதட்டப்படாதீங்க.
அதுக்காக
நான் போட்டதுக்கு அப்புறம் தான் உன் புருஷனே போட முடியும்.
இவர் இந்த
என்னது?
வளையல்ப்பா வளையல்.
அண்ணே ரெண்டு பேருக்கு உரிமை இருக்கு.
ஏங்க இருங்க,
இவர் எனக்கு என்ன கல்யாணம் ஆகல, அப்ப செட்டியார்கிட்ட நம்ம வளையல் போடலாமா?
ஆமா
தப்பு இல்லைல.
போடலாம் போடலாம், தப்புலாம் இல்லை இல்லம்மா.
உங்க எல்லாருக்கும் போடுறேன். உங்க அண்ணனை தவிர உங்க 3 பேருக்கும் போடுறேன்.
செட்டியாரே வளையல் நல்ல வளையலா இருக்கா?
எங்க அண்ணனுக்கு வளையல் போட்டா பொம்பளை பிள்ளையால மாறிடுவாரு.
எனக்கு வேணாம் செட்டியாரே.
அதனாலதான் சொல்றேன்.
நான் போடட்டுமா?
ஆஹா,
ஐயோ செட்டியாரு,
ஆல்ரெடி போட்டு தானே இருக்கு.
தாண்டவராயா செட்டியாரு.
அந்த வளையல காட்டுல நான் போடுற வளையலுக்கு தான் மகிமை.
ஓ, அப்ப
ஐயா எனக்கு போடுறீங்களா?
ஏங்க ஏங்க
போடுறேன்.
பாவம் வெறுங்கைய வச்சுக்கிட்டு அலைகிறா பாரு.
ஏங்க, நீங்க போடுறதுக்கு முன்னாடி அவர் போடுவாராம்ல.
நல்லா போடுவாராம் செட்டியார்ட்ட வளையல் நல்லா சுத்தமா இருக்கு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ணே, இவர்கிட்ட நம்பி கைய கொடுக்கலாமா?
அவரு நீ தங்கச்சி எல்லாரும் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
நான் தொடாத ஆள் இல்லை.
செட்டியாரே
என்ன சொல்றீங்க?
எத்தனை தண்டி அரண்மனையில் இருக்க மகாராணியா இருந்தாலும் மகாராஜாவுக்கு முன்னாடி நான் போட்டு தான் மகாராஜா போடணும்.
நீங்க நினைக்கிற மாதிரி நான் சாதாரண ஆள் கிடையாது, நான் வள்ளி.
இருக்கட்டும், பெண் அதனால இன்னும் வள்ளின்னா பூலாந்தேவியா?
ஆமா தங்கச்சி.
ஏங்க அதானே வளையல் போடக்கூடாதுன்னு யாருமா
நீ யாரு மக?
இந்த இடத்திற்கு தலைவி.
சட்டம் சொன்னது?
நம்பிராஜ மகதானே?
ஆமா,
அந்த படுவா பையன் மகளா நீ?
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசுறீங்க செட்டியாரே நீங்க.
ஐயோ ஐயோ, நம்பிராஜன் பிள்ளைன்னா வளையல்
என்னமோ உங்க ராஜே ராஜ்யங்கிறீங்க, எந்த நாட்டுக்கு ராஜ்யம் கொப்பே?
ஐயோ செட்டியாரே, இந்த ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சு வச்சா?
அஞ்சாறு பீத்த குடிசைக்கு
இந்த 10 குடிசைக்கு தலைவே.
ஐயோ ஒண்ணும் இல்ல.
இதுல என்னமா பாடுவா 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 பேல.
என்ன செட்டியாரே ஜெயிக்கிறீங்க?
செட்டியார் வயசானவனா உட்கார்றதுக்கு ஏதாவது எடுத்து போடுறா.
இங்க வாங்க, இங்க வாங்க.
முழுல சுந்தரமும் வாடம் இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கா போடுற வரிசையா வாங்க.
என்னது பண்ண போறீங்க?
போட போறேன் போட போறேன் வளையல் போட போறேன்.
என்ன பண்ண போறியா? வளையல் வளையல் வளையல்.
எனக்கு போடுறீங்களா?
எல்லாம் ஏப்பா போடுறத பார்க்க போறியா?
நான் யாருங்க
பார்த்து தாண்டா போடணும். நீயும் போட்டுக்கிறியா? நீயும் போட்டுக்கிறியா? வளையல போட்டா உன்னைய போடுவேன், பரவாயில்லையா?
நீ எப்ப
போடா கிறுக்கு பயல. பொம்பளை பிள்ளைய சமாச்சாரத்தை நீ எதுக்கு தலையிடுற?
நீங்க ஏன் இப்போ பொம்பளை பிள்ளைய சமாச்சாரம்னு பொம்பளை பிள்ளையோட?
செட்டியாரே, நான் ஒரு ஆளுக்கு போட்டுக்கிறவா? ஒரு ஆளுக்கு போட்டுக்கிறவா?
உங்ககிட்ட சாமான் இல்லையே, சாமான் நாளில் வச்சிருக்கேன்.
கடை கொடுங்க, ஓசி கொடுங்க.
அதையும் நீ ஓசி சாமான் வாங்கி தான் போடலான்னு பார்க்குற. பா உட்கார். ஒவ்வொருத்தரா உட்காருங்க. வாங்க
ஒவ்வொரு வரிசையா உட்காருங்க.
ஏ காக்கா உட்காரு
வாங்க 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 வாங்க
வளையல் போடுறவங்க.
முதல்ல நீ.
வா வா வா.
ஆஹா அம்மா நீங்க உட்காருங்கம்மா.
நம்மகிட்ட தங்க வளையல், வைர
ஆஹா,
நீ உட்காரு.
வளையல், கண்ணாடி வளையல்.
அக்கா உட்கார சொல்லு. அக்கா நீங்க. ஆஹா
உட்காருடி, நீ உட்காரு.
வாங்க, சும்மா கூச்சப்படாம உட்காருங்க, நான் போடுறேன்.
நீ என்னைக்கு கூச்சப்பட்டிருக்க?
ஏ படுவா, இதை கையில பிடிச்சுக்கடா.
ஒவ்வொன்னா உருகவா?
போடட்டுமா போடட்டுமா? நான் போடும்போது கொஞ்சம் வலிக்கேன்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
லேசா வாங்கிக்காம
வலிச்சா வலிச்சா சொல்லணும். இதை போடுவா படுவா, கையை காட்டு.
என்னைய போட்டுக்கிறீங்களா செட்டியாரே?
அது வேணாம்டா, அது முதல்ல தேவைப்படாது.
சரி
என்ன போடுற மாதிரி கொஞ்சம் இடைஞ்சலா இருந்துச்சுன்னா லேசாக தடவிக்கலாம்.
சரி.
செட்டியாரே,
என்னைக்கும் போகலைன்னா
எப்ப போடுவீங்க? அப்பையில இருந்து கையை போட்டே பிணைஞ்சிட்டு இருக்கீங்க.
லேசாக சோப்பு தடவிட்டோம்னா விழுக்குன்னு உள்ள போயிடும்.
ஷாம்பு
அது வேணாம்டா, அது உனக்கு தான் தேவைப்படும்.
சரி சரி.
பாரு, முதல்ல இங்கே போயிடும், இங்கே நின்றுக்கிறான்.
ஆ
மொழிக்கிட்ட அடப்பு தெரியாது.
இங்க மொழிக்கிட்ட அப்படி டக்குன்னு நின்றுக்கிறோம். அப்ப லேசா அமைக்க உள்ள தள்ளணும். அப்படியே அப்படியே
செட்டியாரே, என் மடியில ஏறி ஏன் உட்கார வர்றீங்க? போங்க அங்கிட்டு.
கொஞ்சம் பொறு போடும்போது இப்படி இடைஞ்சல் பண்ணாதேன்னு 100 தரம் சொல்லியிருக்கேன் உன்னைய.
ஐயோ, அங்கிட்டு தள்ளி உட்காருங்கய்யா.
ஸோ இங்கே உட்காந்து எட்ட மாட்டேங்குது, தள்ளி உட்காந்து
பிள்ளைக்கு வலிக்குதுல்ல.
அட அங்கிட்டு தள்ளி உட்காருங்க. நீங்க போடுற விதமே சரியில்லை. அங்கிட்டு உட்காருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பல்ல கடிச்சுக்க, கொஞ்சம் பல்ல கடிச்சுக்க.
யோ, இங்க ஏன் கை வைக்கிறா? போய் அங்கிட்டு உட்காரியா. ஐயோ வலிக்குது செட்டியாரே.
வலிக்குதா வலிக்குதா? நான் சொன்னேன்னா வலிக்கும் சொன்னா கொஞ்சம் பொறுத்துக்க, நசுக்கி தள்ளிடுவேன் உள்ள.
நீங்க ஒண்ணும் நசுக்கி தள்ள வேணாம், தள்ளி உட்காருங்க செட்டியாரே.
நான் சொல்றத கேளு.
செத்த பொறுத்துக்கா.
டேய் டேய் புடிச்சுக்கடா போடுறேன்.
சரி புடிச்சு விடுறியா?
யோ, நீ எனக்கு புருஷனா மாமாவாயா? நின்றுகிட்டே இருக்க.
ஏண்டா
இத என்ன என்னன்னு கேட்க மாட்டேங்க.
ஏண்டி நீ வளைய போறன்னு நீ நானே ஆசைப்பட்ட.
சின்ன பிள்ளைய இப்படி தெரிஞ்சுச்சுன்னா நீ தான் கொஞ்சம் அனுசரிச்சு அதை
சரி, ஊசி போடும் போது வலியை தாங்குறது இல்லையா? அது மாதிரிதான் அப்புறம் வலி வைக்க மட்டும் ஆசைப்பட்டா அப்புறம் வலியை தாங்குறது இல்லையா?
லேசா அது மாட்டேன். ஒன்று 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 இல்லை ஒன்று ஒன்று
பைய நைஸா தள்ளுங்க செட்டியாரே, நைஸா தள்ளுங்க.
என்ன போயிரும் போயிரும்.
யோ, அவர் என்
இரு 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 போயிரும்.
கத்தாத
மடியில வந்து உட்கார போறாருயா.
இரு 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 இரு.
இருமா.
அப்புறம் கொஞ்சம் போகும், கொஞ்சம் வலிக்கு தான் செய்யும். போயிரும் போயிரும் போகுதா?
யோ போகலையா?
இரு இரு போகலையா?
போயாங்கிட்டு உனக்கு போட தெரியல.
நான் சொல்ற கேளு, போகுதான்னு சொல்லு. போயிருச்சா?
போல.
இப்ப போதா பாரு.
யோ செட்டியாரையா தள்ளி உட்காருங்கய்யா, தள்ளி உட்காருங்க.
இரு வர்றேன், கொஞ்சம் கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு. ஐயோ என்னைய தொல்லை பண்ணாத. நான் போடும்போது என்னடி
செட்டியாரையா எந்திரிச்சானா சாமான் தெரிஞ்சு போவோம். தள்ளி உட்காருங்க
பேசாம இருடி. தள்ளக்கூடாது, தள்ளனா போட முடியாது.
செட்டியாரையா.
நான் சொல்றேன் கேளு. நான் என்னடா அங்க புடியாத பண்ற?
செட்டியாரையா தள்ளி உட்காருங்க.
இன்னொரு சந்தேகம்,
என்ன அது எனக்கே தெரியாது, ஆண்டவனுக்கு
ஐயோ
ஏன் உனக்கு போடணுமா?
தான். போயிருச்சான்னு சொல்லு.
அட போல செட்டியாரையா, அட போகாது
இரு, அப்படித்தான் அப்படித்தான் இருக்கும், போயிடும். நான் சொல்றதை கேளு, போகும்னு சொல்றேன்.
போகாது.
இரு, நீயா தள்ளிடு. நான் சொல்றதை கேளு, கொஞ்சம் போகும்.
அட காலை விடுங்க.
இரு இரு, காலை விடு.
யோ யோ புருஷா, இந்த ஆளு காலை வேற பிடிக்கிறாரியா.
இரு, கையை விட போடும்போது தடுக்காத.
யோ இங்காரியா.
காலை விடுங்களா?
இரு.
சத்யா சத்யா சத்யா
போயிருச்சா? இப்ப கலகலன்னு இருக்குமே.
ஒரு கோடிக்கு நாக்கு தள்ளி போச்சு. போங்க.
அப்படித்தான் இருக்க. வா வா வா, அடுத்த ஆள் வா, அடுத்த ஆள் வா, வா வா வா.
சாந்தி நீ போ, போட சொல்லு.
உங்களுக்கெல்லாம் போடுறது பெருசு இல்லை, வள்ளிக்கு போடணும்.
செட்டியார் ராசியான ஆளு போடுவார் நல்லா.
கலருக்கு தந்து
காலை கொஞ்சம் அகட்டிக்க, காலை அகட்டி உட்காரு.
இப்ப சிரிப்ப அப்புறம் அழுவ.
கையில தான் போட போறேன். இப்படி அகட்டிட்டுன்னா நல்லா இப்படி பலமா ஊண்டி உட்காந்துக்கலாம். இப்படி இருந்தா விழுந்துருவேன், புரியுதா? போடட்டுமாடா?
போடுங்க செட்டியாரே.
போதா? என்ன அவளும் போகலைங்கிற, நீயும் போகலைங்கிற.
சொரண கட்டதா அப்படித்தான் சொல்லுவா.
கொஞ்சம் நசுக்கி தள்ளிடுறேன். இந்த போச்சா?
செட்டியார் இப்ப மட்ட மலை கழுத போறாரு.
வளையல் போட இஷ்டம் இல்லைண்ணே எனக்கு.
என்னடா அப்படி சொல்ற?
இப்ப தாண்டா முக்கியமான ஆளுக்கு போட போறேன்.
அண்ணே எனக்கு இஷ்டம் இல்லண்ணே. அண்ணே நான் போட மாட்டேன்.
நான் போடணும்னு நினை அப்படி சொல்லக்கூடாது.
எனக்கு மலையில
என் கையில வளையல் போட்டீங்கன்னா கல்யாணம் கூடி வரும்.
ஆமா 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 ஆமா.
கல்யாணம் மண் ஆளுக்கு நான் வளைய போட்டா உடனே புள்ள பெற்றுருவாங்க.
ஏ செட்டியாரே, அப்ப பிள்ளை பக்காதவளுக்கு வழியை போட்டா,
ஆமா ஆமா ஆமா
புள்ள பிறந்துடும்.
பிள்ளை பிறந்தவளுக்கு வழியை போட்டா ரெண்டாவது.
அடுத்த பிள்ளைக்கு அடி போடுவாங்க. பயப்படாதே.
ஏடா டேய் டேய் படுவா, அந்த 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 சுருக்கு போய் வாங்கி அங்கிட்டு மாட்டுறான்.
நாங்க இருக்க பயப்படாத.
அண்ணா எனக்கு வளையல் வேணாண்ணே.
வா, என்ன கொரோனா ஊசியா ஓட போறேன், எதுக்கு இப்படி பயப்படுறேன்?
அண்ணா எனக்கு வளையல் வேணாண்ணே.
மெதுவாக தான் போடு. இவ்வளோ ஓட்டிருக்க, இதில் நான் போடுறது பெரிய விஷயமா? பயப்படாத.
என்ன தவற வர்றியா?
வள்ளிக்கு போடும்போது தவறுதேடா.
என்ன தவறுது?
பகவானே,
அப்ப உங்களுக்கு போட தெரியலையா?
இந்த மாதிரி கேட்க கூடாதுன்னு 100 தடவை சொல்லியிருக்க உன்னைய. பச்சை மரத்தை பார்த்து பல்ல கடிச்சுக்க.
எங்கள்கிட்ட மட்டும் சொல்லல.
இது முக்கியமான ஆளுக்கு தான் சொல்லணும், உங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
அப்ப நாங்க முக்கியம் இல்லையா?
ஆமா, இப்பவே கீழே போட்டாரு.
வலிக்குதா?
வலிக்கல.
நீ சொல்லாத வலிக்கிறேன்னு அது சொல்லணும்.
நீ தான் போட்டிருக்கீல்ல.
வலிக்குதா?
வலிக்காது.
வலிக்குதா?
வலிக்கல.
போகுதா?
போகல.
போகுதா? போகுதா? போச்சா? இந்த இந்த
நீங்க வளையலே போட.
செட்டியாரே இங்கே ஆட்டி இருக்கியே, போங்க. வளைவுதான் பெருசா இருக்குங்க, போடுங்க.
எப்பதான் போட்டு முடிப்பீங்க?
இன்னொன்று கூட அந்த கைக்கு ஒன்று ஓடுவோம்.
ஏன் செட்டியாரே எனக்கு மட்டும் ஒரு கையில போட்டிருக்கீங்க?
எனக்கு மட்டும் ஒரு கையில போட்டீங்க.
தலைவிக்கு தான் ரெண்டு கையில போடணும்,
அப்ப எனக்கு ஒரு கையில தான் போடுவீங்களா?
ஒரு கை போடு போதும். போயிருச்சா? அடடடட, கையெல்லாம் இதல்லவோ கை.
ஐயோ கைய பிடிச்சு இழுக்கிறாரு. ஐயோ கைய பிடிச்சு இழுக்கிறாரு.
போதும் போதும்.
செட்டியாரே,
வளையல் போட்ட கைக்கு ஒரு முத்தம் கொடுக்கவா?
ஏமா இந்தாம்மா, ஏமா ஒரு தாத்தா தானம்மா.
எவ்வளவு கொடுமை தெரியுமா?
வளையல் போட்ட கைக்கு
வளையல் போட்டுக்க முத்தமா குடுக்குறியா? இங்க வாங்க.
இல்ல கொஞ்சம் கொஞ்சம்
அப்போ
செட்டியார நம்பினது எவ்வளவு பெரிய
கெஞ்சினோன்னு வந்து.
போவான்னு கேக்கு.
கெடுதலா தெரியுது பத்தியா?
நான் அப்பவே சொன்னேன், என் பேச்ச கேட்டியானே நீ?
செட்டியார் பொம்பளை பொறுக்கியா இருப்பார் போல, சரியான பொம்பளை பொறுக்கியா இருப்பாரு.
இல்ல இல்ல பாத்தியா?
நான் அப்பவே சொன்னேன் நான் வளையல் போட மாட்டேன்னு.
இல்ல இல்ல கொஞ்சம் இடம்
சரி,
நீ கேட்டியா?
கொடுத்தோன்னே,
இதாடு போடு.
செட்டியார் ஒண்ணு மாதிரியா இருக்காரு.
நான் சொல்ல கேளு தங்கச்சி,
இல்ல இல்ல இருக்க இடம் கொடுத்தோன்னே படுக்க இடம் கேட்கிறாரப்பா.
என்னண்ணே
கூப்பிட்டது காரணம் சொல்லு, என்ன கத்துன?
வந்தவர் மான் குட்டி தேடி வரலையா, என்னதான் தேடி வந்தேன்னு சொன்னாரு.
ஏய், உன்னைய தேடி வந்தாரா?
ஆமா.
என்ன திடீர்னு?
வேங்க மரம் வளர்ந்துருக்கு, நீ போ, நான் வெட்ட போறேன்.